அனைவருக்கும் இனிய காலை வணக்கம் மதிய வணக்கம் வணக்கமாகிடுச்சு இப்போது ஏன்னா ஒரு அஞ்சு நாள் டே நைட் ஷூட்டு இப்போ கூட சாங் ஷூட் முடிச்சுட்டு அப்படியே வரேன் திரும்ப இப்போ கோயம்புத்தூர் போகிறேன் அதனால் எப்படின்னா ஒரு மூணு வருஷமாக ஒரு வண்டி வந்து ஒரு அப்படியே அடப்பட்டு கிடந்து அதை எஃப்சி பண்ணி அதை சர்வீஸ் பண்ணி அதுக்கப்புறம் டேக் ஓர ஆனா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி தான் இந்த நிகழ்வு ஸோ ஒரு ரெண்டு வருஷம் ரொம்ப சிக்காக இருந்து ஜான்ண்டிஸில் படுத்திருந்து அதுக்கப்புறம் எனக்கு ஒரு பெரிய ஒரு லைஃப் கொடுத்ததுனா என்னுடைய அன்பு இயக்குனர் நான் செல்லம்மா வாத்தியார்னு இதற்கு தான் ஆசைப்பட்ட பாலகுமாரா இந்த மாதிரி நிறைய அவுத்திரம் நிறைய வெற்றி படங்களை கொடுத்த கூகுள் சார் சிங்கப்பூர் சலூனில் எனக்கு ஒரு பெரிய என்ட்ரி கொடுத்தாரு அதுக்கு பிறகு நிறைய மேடைகளில் ஒரு நகைச்சுவை நாயனாக ஓரமாக இருந்த என்ன சென்ட்ரு ஃபிகர் ஆக்கிய ஏப்ரலுக்கு மனம் மறந்த நன்றி ஏன்னா அவர் வந்து கதை சொல்லும்போது முதல் அவர் என்கிட்ட கே கதை சொல்லும் போதே நாங்கள் ரெண்டு பேரும் டிஸ்கஸ் பண்ணிக்கிட்டதே எந்த ஹீரோவை போடலாம் அப்படின்னு தான் என்கிட்ட வந்து கேட்டார் ஆர்யா அஜீவா யார்கிட்ட போய் கதை சொல்லலாம் ஜீ சொல்லான் ஜி அப்படின்னு ஆனால் அதே கதையை ஏன்டேன்னு சொல்லி என்னை ஹீரோவாக வரணும் எனக்கு தெரியாது அதுக்கப்புறம் ஒரு பெரிய ஒரு பரிணாமத்தை கொடுத்தது வந்து இயங்க மனமார்ந்த நன்றி தயாரிப்பாளர் சகோதரி பிரசாந்தினி அவங்களுடைய மனைவி அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி அதே மாதிரி என் கூட பயணித்து இந்த படத்துக்கு உறுதுணையாக இருந்தால் இங்கே அவ்வளோ அழகாக பார்த்துக்கிட்டேன் மேடையில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த கலைஞர்களுக்கும் மனமார்ந்த நன்றி அண்ட் மீடியா பீப்புள் நீங்கள் இல்லைன்னா வந்து எதுவுமே சாத்தியம் கிடையாது ஏன்னா நிறைய விஷயங்கள் உங்கள் முன்னாடி நான் இங்கே வந்து பெர்ஃபார்ம் பண்ணியிருக்கேன் பேசியிருக்கேன் பட் இன்றைக்கி அதை தாண்டி கிட்டத்தட்ட நானும் சினிமாவுக்கு வந்து ரெண்டாயிரத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி ஒன்று கிட்டத்தட்ட இருபத்தி ஐந்து வருட காலத்துக்கு பிறகு ஒரு மேடை கலைஞனாக இருந்து நகைச்சுவை கலைஞன் மூவி ஆர்டிஸ்ட் டான்சர் ஆங்கர் பெர்ஃபார்மர் இப்படிலாம் தாண்டி இந்த படத்தில் வந்து கதையின் நாயகன் அவ்வளோ ஹீரோலாம் கிடையாது கதையின் நான் எப்பயுமே அடிக்கடி சொல்கிறது தான் அந்த வண்டி எப்போயுமே டெல்லிக்கு நைஸ் ஒரு வி கே ராமசாமி ஒரு வெண்ணமூர்த்தி இதை தான் என்னுடைய மைண்டாட்டு அதுதான் அந்த வண்டி தான் வந்து எண்பத்தஞ்சு வரை ஓடும் எண்பத்தஞ்சு வயசு வரையும் அது வாடு போயிட்டே இருக்கும் பிரச்சனையே கிடையாது ஹீரோன்னு போயிட்டு போங்க சொன்ன மாதிரி அடுத்து நான் தான் பண்ணுவேன் தான் குதிப்பேன் அப்படின்னா அது இந்த படத்துக்கு கதையின் நாயகன் அதனால் நம்ம ரொம்ப சந்தோஷம் இல்லை நான் அப்போ இருந்த கண்டிஷனில் என்னால் ஒரு பத்து நிமிஷம் வெயில் நிற்க முடியாது கேர் கேரகிடுவேன் எனக்கு டயத்துக்கு அந்த மருந்து கொடுக்கணும் நாட்டு மருந்து கஷாயம் இப்போ வரையும் அந்த மருந்து எடுத்துக்கிட்டு தான் இருக்கேன் எனக்கு கிட்டத்தட்ட ஒரு மூணு வருஷம் எடுத்துக்கணும் அப்படின்னு சொன்னாங்க இப்போ வரையும் பத்திய சாப்பாடு தான் வீட்டிலேருந்து ஷூட்டிங் போனால் கூட ப்ரோக்ராம் போனால் கூட இருந்து இந்த பழைய கஞ்சி வெங்காயம் இதுதான் என்னுடைய சாப்பாடு ஸோ அதை வந்து கேர் பண்ணிக்கணும் அப்படின்றப்ப ரொம்ப ரொம்ப கஷ்டம் அதை தாண்டி பொதுவாக எல்லாத்துக்கும் வந்து அப்போ எப்படி எப்படி வந்து இயக்குநர்கள் வந்து மனைவி ரொம்ப சப்போர்ட்டாக இருக்காங்களோ அது மாதிரி என்னை கரம் பிடிச்சதுலேருந்து இந்த நிமிடம் வரை என்னை பத்திரமாக வந்து பார்த்துக்கிட்டு கைதுக்கு என்ன வேணுமோ கொடுத்து என்னை அவ்வளோ அழகாக பார்த்துக்கிட்டு என்னை மிகப்பெரிய பெரிய ஒரு டேக் ஓவர் பண்ணி மீண்டும் ம மறுபடியும் ஒரு எல்லோரும் அண்ணன் சொன்ன மாதிரி ரூபாசங்கருக்கு முடிஞ்சு இனிமேல் அவ்வளோதான் நான் காது இதை கேட்டிருக்கேன் நம்ம சினிமா வட்டாரத்தில் அடுத்து ரூபா போல் அவ்வளோ அப்படின்லாம் பேசியிருக்காங்க ஆனால் அதை தாண்டி மீண்டும் என்னை களம் இறக்கிய என்னுடைய மனைவிக்கு மிகப்பெரிய நன்றி இந்த மேடையில் என்ன தாய்க்கு பின் தாரம்னு சொல்லுவாங்க எனக்கு வந்து தாரமே ஒரு தாயாக வந்த மாதிரி போகிறேன்னு பார்த்துக்கிட்டு இருக்கா ஸோ ரொம்ப ரொம்ப அவளுக்கும் இந்த இடத்துல நன்றி என் மகளுக்கும் நன்றி மேடையில் இருக்கக்கூடிய எல்லா கலைஞர்களுக்கும் என்னுடைய பணமாக நன்றி குறிப்பாக இந்த படத்தில் வந்து அந்த பாட்டு பாடிய ஆஸ்கார் நாயகன் மரியாதைக்குரிய கீரவாணி சார் அண்ட் ட்ரம்ஸு வம்மன் என்ன அண்ட் மற்ற ஜி வி பிரகாஷருடைய மனைவியார் அவங்களுக்கும் என்னுடைய மனமானது நன்றி அண்ட் இசையமை பலர் ரொம்ப நன்றி எனக்கெல்லாம் வந்து அந்த பாட்டுக்கு ரொமான்ஸ் பண்ணுறக்குள்ள நான் பரிந்து வச்சுட்டேன் மேடல் நான் சும்மா வந்து பேசவிட்டால் என்ன வேணாலும் பேசிடலாம் ஆனால் ரொமான்ஸ்ன்றது எவ்வளோ கஷ்டம்ன்றது அன்றைக்கு தான் நான் பார்த்தேன் அந்த பிள்ளைய கையை பிடிச்செழுத்து தூக்கறக்குள்ள படாதவாட விட்டு போனேன் ஆனா டைரக்டர் நாலு தடவை தூக்கி இறக்கிட்டாரு இல்லைங்க இப்படி தூக்குங்க இப்படி தூக்கி சோமோசல்ல இறக்குங்க ரொம்ப அப்படின்னு அந்த வாக்கிய வரப்புக்குள்ள நானே கிருகிருன்னு அப்பப்ப பீ மதுரை போட்டுக்கிட்டு இருக்கேன் இதுல கட்டும் வெயில் மொட்டை பாறை இதுல ஓடிவாங்க இதுல சறுக்கிக்கிட்டு வருவா இப்படி பிடிங்கன்னா என்னைய பிடிக்கிறதுக்கே ரெண்டு பேர் வேணுமியா இதில் அந்த பிள்ளைய வேற பிடிக்கணுமா அப்படின்ற அளவுக்கு பட் அதையும் தாண்டி ரொம்ப அழகாக அந்த ஊர் மக்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி ஏன்னா எனக்கு வந்து அடுத்த ஹீரோவாக ஒரு பரிணாமம் போது சங்கர்ன்ற பேருக்கு ஏற்ற மாதிரி சங்கராபுரம் அந்த ஊர் மக்கள் என்னை அவ்வளோ அழகாக பார்த்துக்கிட்டாங்க என்னை மட்டும் இல்லை ஹோல் டீமையுமே சாப்பாடு எல்லாமே அவ்வளோ அழகாக பார்த்துக்கிட்டாங்க அந்த ஊர் மக்களுக்கு நன்றி அதே மாதிரி நிறைய மேடையில் ஒருத்தருக்கு நன்றி சொல்வேன் இந்த மேடையிலையும் அவருக்கும் நன்றி சொல்லி ஆகும் ஏன்னா கலக்கப்போவது யார் அப்படிங்கிற ஒரு நிகழ்ச்சி பொழுது நான் வந்து மேடை கலைஞனா அவ்வளோ பிஸி நான் இதுவரையும் கிட்டத்தட்ட மேடையில் மைக் பிடிச்சி இதோட முப்பத்தி மூணு ஆண்டுகளாகுது முப்பத்தி மூணு வருஷம் கடந்து மேடையில் மைக் பிடிச்சி நிகழ்ச்சி பண்ணிகிட்டு இருக்கேன் கிட்டத்தட்ட பதினெட்டாயிரம் மேடைகளுக்கு மேல் நிகழ்ச்சி பண்ணிட்டேன் அப்படி பிஸி ஒரு நாளைக்கு ஒம்பது ஷோ பத்து ஷோ பண்ண ஒரே ஆள் நாளாக தான் இருப்பேன்னு நினைக்கிறேன் அப்போல்லாம் ஏன்னா ஆஃப் அன் அவருக்கு ஒரு ஸ்டேஜ் காலையில் சாயங்காலம் ஆறு மணிக்கு வந்துனா நைட்டு ரெண்டு மணிக்குள்ளே பத்து ஷோ முடிச்சுட்டு வந்துடுவேன் சம்பளம் நூறுரூவா நூற்றம்பது ரூபா தான் ஆனால் பத்து ஷோ முடிச்சுட்டு விடிய காலம் நாலு மணிக்கு தான் வீட்டுக்கு வருவேன் அவ்வளோ பிஸியாக இருக்கும்போது கலக்க போகுது யார் அப்படிங்கிற ஒரு நிகழ்ச்சி வந்து ஆரம்பிக்க போகிறாங்க விஜய தொலைக்காட்சியில் அப்போ எனக்கு அன்பண்ணன் பாஸ்கரன் விரும்பிக்கிறேன் பாஸ்கர் அண்ணே வந்து ரொம்ப வருஷம் பழக்கம் அண்ணே வந்து லே நம்பி வந்து ஒரு தடவை ஆடிஷன் அட்டன்மெண்ட்டு போ அப்படின்னாரு அண்ணே எதுக்குன்னு அந்த ஒரு எபிசோடு வருவோம் அவ்வளோதான் ஆனால் அந்த நேரத்தை விட்டுட்டா ஒரு மூணு நிகழ்ச்சி பண்ணால் எனக்கு முந்நூறுவா வந்துடும்ண்ணே நான் போகிறேன்னே அப்படின்னேன் இல்லைடா ஒரு அஞ்சு அஞ்சு நிமிஷம் ஆடிஷன் மட்டும் அட்டன்மெண்ட்டு போகணும் கமல் சார் மாதிரி விஜயானந்த் சார் மாதிரி பேசிட்டு மட்டும் போ அதுக்கப்புறம் மருத்துவல்லபுரம் பார்த்துட்டாலும் என்னை கையை பிடிச்சி தரத்தரன்னு இந்த ஸ்கூல் பிள்ளைகளை கொண்டு போய் விடுற மாதிரி என்னை உள்ளே தள்ளி விட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் பெர்ஃபார்ம் பண்ண வச்சாரு அந்த ஐந்து நிமிடம் பெர்ஃபார்மன்ஸ் தான் அதுக்கப்புறம் இன்றைக்கு இந்த மெடல் நிற்கிற வரையும் என்னை வந்து உலகம் ஃபுல்லாக காமிச்சிருக்குன்னா அதுக்கு காரணம் நன்றிண்ணே அண்ட் நந்தினை மாஸ்டர் நமக்கு ஃபைட்டுக்கும் சம்மந்தமே கிடையாது இருந்தாலும் ஒரே நாளில் அவ்வளோ அழகாக இவருக்கு என்ன வரும் அப்படின்றத புரிஞ்சுக்கிட்டு அவ்வளோ அழகாக கம்போஸ் பண்ணார் ஸோ ஃபைட் மாஸ்டருக்கும் உங்களுடைய வனமாரத நன்றி டான்ஸ் மாஸ்டர் எல்லாருக்கும் வனமாரத நன்றி ஃபைனலாக வந்து நன்றி சொல்லணும்னா நான் உடல் உயிர் மூச்சு எல்லாம் எப்போவுமே அண்ணன் எப்படி சொன்னாரோ அது மாதிரி தான் எங்கள் ஆண்டவர் பத்மஸ்ரீ டாக்டர் கமலுக்காக உடல் மண்ணுக்கு உயிர் கமலுக்கு அப்படி தான் நான் எப்பவுமே பேசுவேன் ஸோ ஃபஸ்ட் லுக்கில் இருந்து எல்லாமே ரிலீஸ் பண்ணி அவ்வளோ சப்போர்ட்டிவாக எனக்கு கேட்ட உடனே பண்ணி கொடுத்தாரு என் மகள் கல்யாணத்துக்குமே வந்து எங்கேயோ பிரச்சாரத்தில் இருந்து எனக்காக சிரத்தை எடுத்து வந்து அந்த மேடையில் நின்று அவ்வளோ தூரம் பேசிட்டு போனார் இன்றைக்கி என் பேரனுக்கும் அவர் சொன்ன மாதிரியே அவ்வளோ அழகா நட்சத்திரன் அப்படின்னு அவ்வளோ அழகாக பேர் வச்சு சிறப்பு பண்ணியிருக்காரு ஸோ நான் சாகும் வரை மறக்காத மறக்க முடியாத ஒரு ஆஸ்தான குரு உலக நாயன் அவர்கள் அதே மாதிரி தனுஷ் அவருக்கு எப்பவுமே நான் நன்றி சொல்கிறேன் ஏன்னா நான் வந்து சின்ன திரையிலேருந்து வெளித்துறைக்கு போகும்போது ஒரு கலைஞனுக்கு வந்து அந்த ஸ்பேஸ் கொடுக்கணும் ஆதிங்கிற ஒரு படம் இல்லைன்னா எனக்கு வந்து வெள்ளித்திரையில் அதுக்கு முன்னாடியெலாம் வந்து ஒரு மெமிக்கிரி ஆர்டிஸ்ட்டாக மெமிக்ரி ஆர்டிஸ்டாக தான் பயன்படுத்துவாங்க நான் நிறைய படங்களில் ரொ ஒரே ஒரு சீன் கேப்டன் மாதிரி வந்து நடிச்சுட்டு போங்க ஒரே ஒரு சீன் நடிகர் தலை மாதிரி இருக்குது சீன் பயன்படுப்போங்க என்னடா என்னோட நமக்கான யூனிக் ஒன்றுமே இல்லையா நம்மள்ட்ட இருக்கே அது இது எப்படி சொல்கிறது அப்படின்னு தெரியாமல் தவிச்சிட்டு இருந்த காலம் போய் என்னுடைய யூனிக் பாடி லாங்குவேஜை கண்டுபிடிச்சது வந்து கூகுள் ஸ்டார் தான் ஆனால் அந்த மாலி திரைப்படத்தில் பாலாஜி மோகன் அவர்கள் கூட்டு அந்த வாய்ப்பு கொடுத்தாரு வாயை மூடி பேசுவோம் திரைப்படத்துக்கு அப்புறம் நல்ல சாரோட சேர்ந்து அவ்வளோ பெரிய ஸ்டாரோ நடிக்கும்போது நம்ம எவ்வளவோ விஷயங்கள் ஆன் தி ஸ்பாட்டு தான் அந்த படத்தில் வரக்கூடிய மாறி ஒன் மாறி டூ எல்லாமே ஆன் ஸ்பாட்டில் நான் போட்ட டைலாக் தான் அதை எதையுமே வந்து டப்பிங்லேயும் அப்படியே பேசிடுச்சாங்க எதையுமே கரெக்ஷன் பண்ணவே வேண்டாம் அவ்வளோ அழகாக அந்த ஸ்பேஸ் கொடுத்து என் லைஃப்லேயும் முக்கியமான சில உதவிகளும் பண்ணிய தனு சார் அவரை வந்து மறந்தேன்னு சொன்னால் அன்னைக்கு மதியம் உணவு கூட எனக்கு கிடைக்காது அந்த இடத்துல நான் சவரிருக்கேன் ஏன்னா அந்த படத்தில் நடிக்கும்போதே நான் உங்கள் கூட இவ்வளோ அழகாக ஜெல் பி அதுக்கு காரணம் அவருடைய செல்ல பிள்ளை தான் எப்படி கமல் சாருக்கு செல்ல பிள்ளையோ அது மாதிரி தனுஷ் சாருக்கும் நான் ரொம்ப செல்ல பிள்ளை உங்கள்கிட்ட நான் இவ்வளோ தூரம் ஜெல்லாரது காரணம் என்ன தெரியுமா சார் என்னுடைய ராசி தான் சார் அப்படின்ட்டுருக்கேன் என்ன ராசி அப்படின்னு தனுசு ராசி அப்படின்னாரு தனுசு ராசின்னு சொன்னேன் ஸோ அந்த மாதிரி எனக்கு ரொம்ப மிகப்பெரிய ஒரு சுச்சுவேஷனில் மிகப்பெரிய உதவி செஞ்சு இன்றைக்கி நான் வந்து ஹாப்பியாக இருக்கேன்னு அது காரணம் தனுஷர் அவர்கள் அவருக்கு எப்பவுமே நன்றி அந்த இந்த படம் வந்து மே ஒன்போதாம் தேதி வருது நாங்கள் வந்து ஆஸ்காருக்கு படம் பண்ணலை ஆடியன்ஸுக்கு தான் படம் பண்ணியிருக்கோம் அதனால் இந்த மாதிரி கதை உலகத்துலேயும் இல்லை அப்படிலாம் நான் சொல்ல மாட்டேன் வந்தால் நல்ல ஜாலியாக ஒரு என்டர்டெயின்மெண்ட்டாக ஃபேமிலியோட சிரித்து சந்தோஷமாக போகக்கூடிய ஒரு அற்புதமான படம் தொடர்ந்து நான் வந்து காமெடிக்கனாக தான் நடிப்பேன் கேரக்டர் தான் நடிப்பேன் இந்த மாதிரி கதையும் நாயகனாக இருக்கும் பட்சத்தில் வேணால் நடிக்கலாம் ஒழிய நான் எப்பயும் என் நிறைய முறை கேட்டிருக்காங்க நீங்கள் எப்போ ஹீரோ இங்கே எப்போ ஹீரோ வாங்க நான் எப்பயுமே மக்கள் மனசில் ஹீரோவாகி பல வருஷமாச்சு ஸோ அவங்கள லைவாக நான் நிறைய பத்தாயிரம் பேர் ஐயாயிரம் பேர் ஒரு லட்சம் பேருக்கு முன்னாடியெலாம் பெர்ஃபார்ம் பண்ணுவேன் அதனால் நான் மக்கள் மனசில் எப்போயுமே கீறுதான் அதனால் தனித்துவமாக ஒரு படம் எனக்கு தேவையில்லை நம்ம எப்போயுமே ஒரு நகைச்சுவையாளர் எல்லாருக்கும் பிடிச்ச ஒரு கலைஞனாக இருக்கணும் அப்படின்னு தான் ஸோ தொடர்ந்து நகைச்சுவையாகவே நிறைய படங்களை தடுத்து பண்ணணும் மீடியா பொறுப்பில் நிறைய நிகழ்வில் நீங்கள் வந்து மிகப்பெரிய சப்போர்ட்டிவாக இருந்திருக்கீங்க கண்டிப்பாக ஒரு சின்ன திரைப்படம் தான் பட் இருந்தாலும் இது பெரிய லெவலில் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்க வேண்டியது தொலைக்காட்சி ஊடக பத்திரிக்கை நண்பர்கள் நீங்கள் ஆஹா ஓஹோ பிரமாதம் இந்த மாதிரி ஒரு கடை நாங்கள் இல்லை அப்படிலாம் எழுத வேண்டாம் படம் நல்லா இருக்குது போனால் இந்த வெயிலுக்கு கொஞ்சம் நேரம் ரிலாக்ஸாக பார்க்கலாம் ஏன்னா வெயிலுக்கு நாங்கள் வந்து ரிலீஸ் பண்ணுறதே வெயிலுக்காக தான் இந்த மே மாதம் அடிக்கிற வெயிலுக்கு எங்கடா ஏசியில் போகலாம்னு ஒருத்தர் ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸ் போவான் இல்லைன்னா லவ் பண்ணுற பொண்ணுங்களை விட்டு ஏதாவது தேட்டருக்கு போவோம் அந்த மாதிரி எங்களுக்கு ஒரு ஐம்பது பேர் ஒதுங்கினா போதும் டெய்லி ஒரு ஷோக்கு ஐம்பது பேர் ஒதுங்க அப்போ படம் வந்து இது ஒரு நல்ல ஃபேமிலி என்டர்டைனர் படமாக இருக்கும் ஸோ நல்லபடியாக எழுதுங்க தேங்க் யூ ஐ லவ் யூ ஆல் தேங்க்யூ